Dheepam channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஸ்ரீ தண்டீஸ்வரர் கோவில் வரலாறு. சென்னையை அடுத்து வேளச்சேரியில் செல்லும் முக்கிய சாலையில் அமைந்துள்ளது ஸ்ரீ தண்டீஸ்வரர் திருக்கோவிலாகும். இழந்த பதவி கிடைக்க இங்கு வேண்டிக் கொள்ளலாம். திருக்கடையூரில் மார்க்கண்டேயனை காத்தருள எம்பெருமான் யமனின் தண்டத்தை பிடுங்கிக் கொண்டதாக புராணம் சொல்கிறது. இழந்த பதவியை பெற யமன் பூலோகத்தில் சிவஸ்தல யாத்திரை மேற்கொண்டான். இத்தலத்தில் தீர்த்தம் உருவாக்கி சிவனை வழிபட்டான். அப்போது யமனுக்கு காட்சி தந்த சிவன் தண்டம் கொடுத்து பணி செய்யும்படி அறிவுறுத்தி அருளினார். எனவே இத்தலத்து சிவன் தண்டீஸ்வரர் என்று பெயர் பெற்றார். இழந்த பதவி திரும்ப கிடைக்க இவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். இவர் சுயம்பு என்பது குறிப்பிடத்தக்கது. அம்பாள் கருணாம்பிகை. அம்பாள் கருணாம்பிகை சந்நிதியில் அப்பைய தீட்சிதர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீசக்கரம் இருக்கிறது. தண்டீஸ்வரர் எதிரேயுள்ள நந்தி தலையை பணிவாக கீழே சாய்த்திருப்பது விசேஷமான அமைப்பு. வேதங்கள் வழிபட்டு புனிதமடைந்த ஸ்தலம், யமதர்மன் பேறு பெற்ற கோவில், பல்லவர்கள் சோழர்கள் திருப்பணி செய்த ஆலயம், மணிவிழா உள்ளிட்ட திருமண விழாக்கள் நடத்த உகந்த இடம், சகல தோஷங்களையும் போக்கியருளும் ஆலயம் என பல்வேறு பெருமைகள் கொண்டதாக விளங்குகிறது சென்னை வேளச்சேரி தண்டீஸ்வரர் திருக்கோவில். தண்டீஸ்வரர் திருக்கோவிலின் புராண வரலாற்றை பற்றி மேலும் பார்ப்போம். சோமுகன் என்ற அசுரன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்து பல அரிய வரங்களை பெற்றான். அதனால் ஏற்பட்ட அகந்தையால் அவன் பிரம்மாவின் சத்தியலோகம் சென்று நான்கு வேதங்களையும் கவர்ந்து சென்றான். அந்த வேதங்களை ஆழ்கடலுக்குள் ஒளித்தும் வைத்தான். இதனால் வேள்விகள் நின்று போனது. கவலையடைந்த தேவர்கள் திருமாலிடம் சென்று முறையிட்டனர். வேதங்களை மீட்பதற்காக திருமால் மச்சாவதாரம், அதாவது மீன் அவதாரம் எடுத்து காஞ்சிபுரம் வந்தார். அங்கே தீர்த்தக்கரையில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். பின்னர் அவர் கடலுக்குள் சென்று சோமுகாசுரனையும் அவன் ஒளிந்து கொள்ள இடமளித்த சங்கு உருவம் கொண்டிருந்த பாஞ்சஜன்யனையும் கொன்றார். பின்னர் பாஞ்சஜன்யன் எலும்பை தனதாக்கிக் கொண்டார். வேதங்களை மீட்டு தேவர்களிடம் கொடுத்தார். காஞ்சியில் திருமால் வழிபட்ட ஸ்தலம் மச்சேஷர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. வேதங்கள் புனிதமடைந்ததை பற்றி மேலும் பார்ப்போம்.
அசுரனிடம் இருந்தால் இருந்ததால் மாசுபட்டதாக கருதப்பட்ட வேதங்கள் தங்களை புனிதப்படுத்திக் கொள்வதற்காக பிரம்மனிடம் வேண்டின. பிரம்மாவின் ஆலோசனைப்படி இன்றைய சென்னை திருவான்மியூர் அருகே சோலைகளில் நிறைந்த இடத்தில் தவக்குடில் ஒன்று அமைத்து சிவலிங்கம் நிறுவி வேதங்கள் வழிபட்டு வந்தன. மேலும் திருவான்மியூரில் அமர்ந்துள்ள மருந்தீஸ்வரரையும் வழிபட்டு வந்தன. வேதங்களின் வழிபாட்டில் மகிழ்வுற்ற சிவபெருமான் அவர்கள் முன்பாக தோன்றி வேதங்களுக்கு அருளாசி வழங்கினார். இதனால் வேதங்கள் மீண்டும் புனிதமாயின. வேதங்கள் தவக்குடில் அமைத்து வழிபட்ட இடம் வேதஸ்ரேணி. இதுவே நாளடைவில் மருவி வேளச்சேரி என்ற என்றதாக கூறப்படுகிறது. சிவபெருமான் யமனுக்கு அருளியதை பற்றி பார்ப்போம். துவாபர யுகத்தில் தோன்றிய மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயதில் ஆயுள் முடியும் என்று விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த தருணத்தில் மார்க்கண்டேயன் திருக்கடவூர் இறைவனை கட்டி தழுவியபடி இருந்தான். அவனது உயிரை பறிக்க வந்த யமன் வீசிய பாசக்கயிறு சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. இதனால் கோபம் கொண்ட இறைவன் தன் காலால் யமனை எட்டி உதைத்து சம்ஹாரம் செய்தார். யமன் இல்லாமல் பூமியின் பாரம் அதிகரித்தது. இதனால் பூமாதேவி கலக்கமுற்றாள். இதனை அறிந்த இறைவன் யமனை உயிர்ப்பித்தார். மீண்டும் உயிர் பெற்ற யமதர்மர் நாரதரின் ஆலோசனையின்படி இத்தலத்தில் வேளச்சேரியில் சிவலிங்கத்தை நிறுவி வழிபட்டான். பிறகு ஆலய திருப்பணி திருவிழாக்கள் நடத்தினான். அதன் பலனாய் தன் இயல்பு நிலையை திரும்ப பெற்றான் என்று ஸ்தல புராணம் கூறுகிறது. இந்த ஆலயம் கிழக்கு, மேற்கு, தெற்கு என்ற மூன்று வாசல்கள் கொண்டதாக இருந்தாலும் தெற்கு வாசலே புழக்கத்தில் உள்ளது. எளிய ஐந்து நிலை ராஜகோபுரம் தெற்கு வாசலில் அமைந்துள்ளது. நேரே அன்னை கருணாம்பிகை நம்மை வரவேற்க அருகே கிழக்கு முகமாய் மூலவர் தண்டீஸ்வரர் காட்சி தருகிறார். கருவறை சுற்றி நர்த்தன விநாயகர், உர்க்குடியாசன தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை, சண்டீஸ்வரர் வீற்றிருக்கின்றனர். கணபதி, வள்ளி தெய்வானை உடனாய சுப்பிரமணியர், லக்ஷ்மி, சரஸ்வதி, தட்சிணாமூர்த்தி சந்நிதிகளும் உள்ளன. வெளிப்பிரகாரத்தில் அறுபத்தி மூவர், வைத்தீஸ்வரர், சொக்கநாதர், மீனாட்சி, நவகிரகம், நாகர், ஸ்தலமரமான வில்வம், கொடிமரம், பலிபீடம், நந்தி அருகே விநாயகர், முருகன் ஆகியோர் அமைந்துள்ளனர். இந்து சமய அறநிலையத்துறையினால் நிர்வாகம் செய்யப்பட்டு வருகிறது. கிழக்கு முகமாய் எளிய வடிவில் அருளாசி வழங்கும் மூலவர் தண்டீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். இவரே கல்வெட்டுகளில் திருத்தண்டீஸ்வரமுடைய மகாதேவர் என வழங்கப்படுகிறார். இவரின் பழமையான பெயர் தண்டபாணீஸ்வரர் என்பதாகும். யமன் சிவபூஜை செய்ய தனது தண்டத்தை இங்கு ஊன்றி பூஜை செய்ததாகவும், பூஜை முடித்து தண்டத்தை எடுக்க இயலாததால் அங்கேயே விட்டுவிட்டதன் காரணமாகவும் இறைவனுக்கு தண்டீஸ்வரர் என்று பெயர் ஏற்பட்டதாக ஸ்தல புராணம் கூறுகிறது.
வேதங்கள் நிறுவி வழிபட்ட சிவனும் இவரே ஆவார். இவரே நமது தோஷங்களையும் நீக்கி நிம்மதி தருபவர். பிறப்பின் பயம் நீக்கி இன்பம் அளிப்பவர். தண்டபாணி ஈஸ்வரர் என பழங்காலத்தில் அழைக்கப்பட்ட இவர் இப்போது தண்டீஸ்வரர் என மருவி வழங்கப்படுகிறார். தெற்கு நோக்கி நான்கு கரங்களுடன் அருளாசி வழங்குபவள் அன்னை கருணாம்பிகை. இவள் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறாள். திருவான்மியூர் மருந்தீஸ்வரருக்கு துணையாக திரிபுர சுந்தரி இருப்பதைப் போல தண்டீஸ்வரருக்கு ஒரு துணையை உருவாக்க விரும்பிய அப்பைய தீட்சிதர் ஸ்ரீசக்கரத்துடன் நிறுவிய தெய்வமே கருணாம்பிகை என ஸ்தல புராணம் கூறுகிறது. அப்பைய தீட்சிதரை பற்றி மேலும் பார்ப்போம். வேலூர் மாவட்டம் ஆரணி அருகே அடையபலம் என்ற ஸ்தலத்தில் தோன்றியவர் அப்பைய தீட்சிதர். வேலூரை ஆட்சி செய்த விஜயநகர மன்னன் காலத்தில் புகழ்பெற்ற அறிஞராக போற்றப்பட்டவர். வேளச்சேரியில் தங்கியிருந்து நாள்தோறும் திருவான்மியூர் இறைவனையும் ஒரு சேர வணங்கி வழிபட்டவர். இவரின் வழிபாட்டில் மயங்கி மருந்தீசன் கிழக்கு நோக்கிய தன் திசையை மாற்றி மேற்கு முகமாய் காட்சி தந்து அருளினார். ஆலயத்தின் சிறப்புகளை பற்றி மேலும் பார்ப்போம். வேதங்களுக்கு தோஷங்களை நீக்கி பரிசுத்தம் அளித்தது போல அடியார்களுக்கு சகல தோஷங்கள் நீக்கும் ஸ்தலமாக இது விளங்குகிறது. யமனுக்கு அருள் வழங்கியதால் இங்கு வந்து வழிபடுவோர் இறப்பு குறித்த பயம் நீங்கப் பெறுவர். சரஸ்வதிக்கு தனி சந்நிதி கொண்டதும் தட்சிணாமூர்த்தி உர்குடியாசனத்தில் காட்சி தருவதும் இறைவனும் கொடிமர நந்தீஸ்வரரும் தலை சாய்த்து அமைந்திருப்பதும் இந்த ஆலயத்தின் தனி சிறப்புகளாகும். புராண வரலாற்றின்படி வேளச்சேரி திருவான்மியூர் ஸ்தலத்தை ஒரு சேர வழிபட்டால் பூரண பலன்கள் பெறலாம் என்பது ஐதீகம். இவ்வாலயத்தின் தலமரம் வில்வம். ஸ்தல தீர்த்தம் ஆலயத்திற்கு மேற்கே அமைந்துள்ள யமன் உருவாக்கிய திருக்குளம். இது யம தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு சிவகங்கை திருக்குளம் என்ற பெயரும் உண்டு. இங்கு கொண்டாடப்படும் விழாக்களை பற்றி மேலும் பார்ப்போம். தமிழ் புத்தாண்டு, சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், பங்குனி உத்திரம் மற்றும் மாத கிருத்திகை பிரதோஷங்களும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. காலை ஆறு மணி முதல் முற்பகல் பதினோரு மணி வரை, வெள்ளிக்கிழமை நண்பகல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை சுவாமியை தரிசனம் செய்யலாம். இக்கோவில் அமைந்துள்ள இடத்தை பற்றி மேலும் பார்ப்போம். சென்னை மாநகரில் சைதாப்பேட்டைக்கு தெற்கே சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. தென் சென்னையின் முக்கிய பகுதியான வேளச்சேரிக்கு ஏராளமான பேருந்து வசதிகள் உள்ளன. சென்னை கடற்கரை வேளச்சேரி மெட்ரோ ரயில் வசதியும் உள்ளது. நன்றி.